அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்தால் நமக்கு பாவம் எல்லாம் நீங்கும், இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் புரட்டாசி மாதத்தில் இந்த சனிக்கிழமை இவ்வளவு சிறப்பு? சனிக்கிழமையில மட்டும்தான் நம்ம வழிபாடு செய்யணுமா? குறிப்பாக இந்த சனிக்கிழமையில நாம் இப்படி செய்கிறதால இன்னும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம்? குறிப்பாக இந்த நாளில் தளிகை அல்லது படையலிடுவது, மாவிளக்கு போடுறது, இதெல்லாம் செய்வோம். சனிக்கிழமை அன்னைக்கு எப்படி நாம் தளிகை போடணும், பெருமாளுடைய வழிபாட்டால் நாம் இன்னும் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் அடைய முடியும், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய நம, இந்த மாதிரியான உங்கள் பெருமாளுடைய நாமங்களை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களால் ட்ராவல் பண்ணியெல்லாம் போக முடியாது அப்படின்னு தொலைபேசியின் மூலமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக துல்லியமாக ஜோதிட கணிப்புகள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னா பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உரிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில நம்ம ரொம்ப விசேஷமாக கருதுறோங்க. இந்த நாளில் நாம் விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா இதனால் பெருமாளுடைய அருள் கிடைக்கிறதோடு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள்லாம் குறைந்து அவருடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமையில எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறாரோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு நன்மைகளை மட்டும் வழங்குவதா திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவானின் வாக்குறுதி அளித்ததாகவும் ஒரு புராணங்கள் மூலமாக சொல்லப்படுது. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த புரட்டாசியில் நாம் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள் September 20, September 27, October 4, October 11 அப்படின்னு 4 சனிக்கிழமைகளை பார்க்க இருக்கிறோம். இன்னும் சிலர் ஐப்பசி மாதத்தில் முதல் நாளையும் புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை கணக்கில் எடுத்து வழிபாடு செய்வாங்க. அப்படி பார்த்தா ஐப்பசி முதல் நாள் அக்டோபர் 18ஆம் தேதியோடு சேர்த்து புரட்டாசியில் 5 சனிக்கிழமைகள் வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் நவராத்திரி பண்டிகை வர்றது கூடுதலான சிறப்பாக இருக்குது. வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை இட்டு வழிபாடு செய்வாங்க. முதல் மற்றும் நான்காவது அல்லது கடைசி வாரத்தில் தான் தளிகை இடுவாங்க. வீட்டில் நவராத்திரி கொலு வைக்கிறவங்க புரட்டாசி மாதத்தின் முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தளிகையிட்டு வழிபட்டா ரொம்ப நல்லது.
கொலு வைக்காதவங்க எந்த சனிக்கிழமையில வாய்ப்பு உள்ளதோ அந்த சனிக்கிழமையில தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்யலாம். மற்ற சனிக்கிழமைகளில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்ட பாராயணம் ஆகியவெல்லாம் செய்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமையில பகல் 12:30 மணி மேலும் 1:20 வரையிலான நேரத்தில் தளிகையிடுறது ரொம்ப நல்லதுங்க. பெருமாளுக்கு தளிகையிடும்போது வாழை இலையில சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயசம் ஆகியவற்றில் எது முடிகிறதோ அதை படைத்து வழிபாடு செய்யலாம். சிலர் பலவிதமான சாதங்களால் பெருமாளினுடைய உருவத்தை அமைத்து தளிகையிடுவாங்க. இன்னும் சில பேர் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயசம், வடை அப்படின்னு உணவு சமைத்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. இவற்றில் யாருக்கு என்ன முறையோ அல்லது எது வசதியான முறையோ அதை பின்பற்றி தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். புரட்டாசியினுடைய அனைத்து சனிக்கிழமைகளுமே கோவிந்த நாமம் சொல்லி சொம்பில் யாசகமாக பெற்ற அரிசியை சேர்த்து வைத்து கடைசி வாரத்தில் தளிகையிடக்கூடிய பழக்கம் சிலருக்கு உண்டு. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதோ, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், ஹயக்ரீவர் கோவில் ஆகிய கோவில்களுக்கு போய் சென்று வழிபாடு செய்வதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி பெருமாளுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரத்தில் நிறைய வழிபாடுகளை சொல்லிக்கிட்டே போகலாம். என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுவது, மூதாதையர் முதியோர் ஆசீர்வாதம் பெறுவது, அன்னதானம், படிக்கிறது, இது போன்ற உதவியை நம்ம மற்றவங்களுக்கு செய்கிறது, நல்லொழுக்கம், வாக்குறுதி, இதெல்லாமே வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கோபம் படாமல் இருக்கிறது, இதெல்லாம் இந்த புரட்டாசி விரதம் கடைபிடிக்கும் போது இதெல்லாம் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசர முடிவு எடுக்கக்கூடாது, அராஜகம் செய்யக்கூடாது, வாக்குவாதம், சண்டையிடுதல் இதெல்லாம் செய்யக்கூடாது. மற்றவர்களை குறை கூறுதல், மன வருத்தம் ஏற்படுதல், அதிகமான புகை மற்றும் மதுபானம் போன்ற உடல் கெடக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. பூஜைக்கு பின் உணவு வீணாகுவதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளித்து முடிச்சுட்டு மனதில் அமைதி கொண்டு பூஜை அறையை சுத்தப்படுத்தணும். அதே போல் கருப்பு நீல நிற மலர், துளசி, அருகமில, சந்தனம், அகில் தூபம் இவையெல்லாம் நம்ம அலங்காரம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் ஒரு சிறு விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சனி பகவானுக்கு ரொம்ப பிரியமானது. மேலும் நாம் நைவேத்தியமாக எள்ளு உருண்டை, உளுந்து சுண்டல், வெண்ணெய் சாதம் அல்லது எளிய பிரசாதமாக நம்ம இதெல்லாம் கொடுக்கலாம். மேலும் சாத்தியமெனில் ஏழைகளுக்கு உணவு, உடைகள் இவையெல்லாம் தானமாக கொடுக்கலாம். தீபம் ஏற்றி குறுஞ்சாதமாக ஜபம் செய்து நன்றி கூறி நாம் இந்த நாளை மாலை வேளையில் முடிக்கலாம்.
பல பேர் அனுபவமாக சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியான முயற்சி, ஒழுக்கம், நேர்மை ஆகியவற்றுக்கு சனி பகவான் காலம் சரியாக வந்தபோது உரிய பலனை நமக்கு கொடுப்பாரு. வழிபாடு மனதை அமைதிப்படுத்துது. அதனால் தீர்மானங்கள் தெளிவாக முடிகிறது. தொழில் கல்வியில் நீண்ட கால பலனும் குடும்ப அமைதி, கடன் சுமை குறைதல் ஆகியவற்றை பலருக்கு கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் அண்டவெளியினுடைய அதிசயம் அல்ல, நம்மளுடைய மனப்பக்குவமும் ஒழுங்குமுறையும் கூட்டாக தரக்கூடிய நல்ல விளைவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் ஒரு நல்ல பழக்கத்தை சேர்க்கிறது நல்லது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 நிமிஷம் தியானம் சேர்த்தி செய்கிறது, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது, இதெல்லாம் இந்த புரட்டாசி மாத வழிபாட்டில் விரதத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கும்போது அதுக்கு ஆன அர்த்தத்தை சொல்லி கொடுக்கிறது, இதை ஏன் நம்ம தானமாக கொடுக்குறோம் அப்படின்னு. அதே போல் வீட்டில் சிறிய நன்றி பட்டியல் உருவாக்கி அனைவரும் முடிவில் 3 நன்றி எழுதுறது, இதெல்லாம் நாம் இந்த நேரத்தில் கற்றுக்க வேண்டிய சில விஷயங்கள். சரி, கருப்பு ஆடை அணிவாங்க சில பேர், இது கட்டாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இல்லை. சனி தத்துவத்தை நினைவில் கொள்ள சிலர் கருப்பு நீலம் அணிவது வழக்கமாக வச்சுருப்பாங்க. சுத்தமான எளிய உடை அணிந்தாலே போதுமானது. மிகவும் தூய மன நம்பிக்கையோடு நாம் இருந்தாலே அது ரொம்ப நல்லது. சிறிய விளக்கு, எளிய ஜபம், ஒரு நல்ல செயல், இதுவே இந்த விரதத்திற்கு போதுமானதாகவே சொல்கிறாங்க. அதனால் இதையெல்லாம் நம்ம கடைபிடித்தாலே வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் இன்னும் மேலும் என்னென்னலாம் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தளிகை இட்டு வழிபாடு செய்கிறத பார்க்க முடியும். பெருமாளுக்கு பல்வேறு வகையான தளிகைகளை இட்டு வழிபாடு செய்வது, அதே போல் பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் செய்வதை நம்மளால் பார்க்க முடியும். இது போல் நீங்களும் புரட்டாசியில் இந்த மாதிரி பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு சிலர் கண்டிப்பாக திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்களும் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக இந்த நாளில் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்னதான் சிறப்பு அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் தாங்க இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணுவை வழிபட்டா நினைத்த காரியம் நடக்கிறதோட அவருடைய அருளை பெறக்கூடிய நாள் இந்த நாள் முக்கியமாக சொல்லுவாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமியினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில தளிகை அல்லது படையிலிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமையில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.